Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம நல்ல சத்தான, நல்ல டேஸ்டான, எல்லாத்தை விட ரொம்பவே குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு கேசரி தான் பார்க்க போகிறோம். மக்காச்சோள நொய் கேசரி. சரி வாங்க, இந்த கேசரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கேசரி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் சூடு பண்ணி அதில் ஒரு குட்டி குழிக்கரண்டி நெய் சேர்த்துட்டு தேவையான அளவு முந்திரி சேர்த்து இதை பாதி அளவு ஃப்ரை பண்ணி விட்டுருவோம். இப்போ இது கூடவே தேவையான அளவு திராட்சை சேர்த்து இப்போ ரெண்டுத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றியாச்சு. இதே நெய்யில் ஒரு கப்பு மக்காச்சோள நொய் சேர்த்து இதை நல்ல ஒரு சூப்பரான வாசனை வர்ற வரைக்கும் அந்த நெய்யில் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இது ஒன் பாட் கேசரி. இதை வந்து நம்ம வறுத்து இன்னொரு பிளேட்டுக்கெல்லாம் மாற்ற போகிறது கிடையாது. நல்லா வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள். நல்லா உதிர் உதிராக. நான் ஏற்கனவே 3 கப்பு தண்ணியை கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். அந்த தண்ணியும் இதில் சேர்த்தாச்சு. அதாவது 1 கப்பு நொய்க்கு 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். 2 பிஞ்சு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இதுக்கு மேலே தண்ணி அதிகமாக சேர்த்திங்கனாக்கா அது ஒரு மாதிரி சலசலன்னு ஆகிடும். இப்போ நல்லா வெந்து தண்ணி அளவு நல்லா சுண்டி வரட்டும். இது பாருங்கள், நல்லாவே தண்ணி சுண்டி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் போல் இருக்குது. அந்த தண்ணியும் நல்லா வற்றி வந்த பிறகு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1 கப்பு சர்க்கரை சேர்த்து அந்த சர்க்கரையும் நல்லா கலந்து கரைஞ்சி அளவு குறைஞ்சி நல்லா சுண்டி வரட்டும். சர்க்கரை அளவு குறைச்சிக்கலாமே தவிர இதுக்கும் அதிகமாக சேர்த்துக்க வேண்டாம். இதுவும் கரெக்டாக இருக்குது. இதை பாருங்கள், நல்லாவே சர்க்கரை கலந்து நல்லாவே கம்பைன் ஆகி வந்திருக்கு. இப்போ இதில் 1 கப்பு துருவின தேங்காய், 1/2 ஸ்பூன் ஏலக்காய் தூள், வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை, 2 குழிக்கரண்டி நெய் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா கலந்தாச்சு. திரும்பவும் ஒரு 2 குழிக்கரண்டி நெய் சேர்த்துக்கலாம். நெய் எவ்வளோ சேர்த்தாலும் டேஸ்ட்டும் வாசனையும் சூப்பராகவே இருக்கும். இது அவங்கவுங்க விருப்பத்துக்கு சேர்த்துக்கோங்க. சாதாரணமாகவே மக்காச்சோளம் நம்ம வேக வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், பாப்கார்ன் பண்ணி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அதை எந்த விதத்தில் நம்ம சாப்பிட்டாலும் நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி கேசரி செய்து சாப்பிடும்போது, அதுவும் கூட இந்த தேங்காய் சேர்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். இதை பாருங்கள், நல்லாவே உதிர் உதிராக அல்வா மாதிரி அப்படியே கொட்டுது பாருங்கள். கரண்டியில் எடுத்து போட்டாக்கா அவ்வளோதான். இப்போ எடுத்து நம்ம பிளேட்டில் வச்சுக்கலாம். எப்பவுமே பண்ணுற இந்த ரவை கேசரியை விட இந்த மக்காச்சோள நொய் கேசரி பார்த்திங்கன்னா ஒரு தனி டேஸ்ட்டு, வித்தியாசமான டேஸ்ட்டுன்னு சொல்லலாம். எல்லாத்த விட நல்ல ஒரு வாசனை, நல்ல சத்தான ஒரு ஸ்வீட்டு. நீங்களும் இந்த மக்காச்சோள நொய் கேசரியை கண்டிப்பாக செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானையும் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.